ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஸ்நாக்ஸ் வெரைட்டி எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சதாக இருக்குங்க. ஆமாங்க, இது பருப்பு போலி தாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடைகளில் கிடைக்கிற அதே மாதிரி சாஃப்டாக நல்ல டேஸ்டியாக வீட்டிலே நம்ம எப்படி பண்ணலாங்கிறத வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு 1/4 கிலோ அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கலாங்க. இதை நீங்கள் கோதுமை மாவில் கூட செய்யலாம். இது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், மாவுக்கு லைட்டாக உப்பு இருந்தால் நல்லாயிருக்குங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துருக்கேன். அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேங்க. இது எல்லாத்தையும் ஒரு முறை மாவில் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாங்க. சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கிறலாம். தண்ணியை ஒரே தான் ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து முதல்ல பிசைஞ்சுக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கையில் ஒட்டுற அளவுக்கு தான் இருக்கும். இதை நம்ம தண்ணி ஊற்றி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கலாம். நம்ம மாவை மேக்ஸிமம் அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரமாவது ஊற வைக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு போலி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த மாவு மேலேயே நீங்கள் நெய்யாவது எண்ணெயாவது விட்டு நல்லா ஊற வச்சு வச்சுக்கலாங்க. பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இது மேலே நெய் தடவி இதை ஒரு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சிடலாம். இந்த பக்கம் ஏற்கனவே ஒரு 150 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. அதை இந்த குக்கரில் இப்போ நம்ம மாற்றிக்கலாம். பருப்பு மூழ்கிற அளவுக்கு மட்டும் அளவாக தண்ணி சேர்த்து ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ கடலப்பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இதை நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு சேர்த்து அடித்து வச்சுக்கலாங்க. நல்லா பேஸ்ட்டாக அடித்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த பேஸ்ட்டாக அடித்து வச்சதை ஒரு பேனில் சேர்த்துக்கலாங்க. எல்லா மாவையும் நம்ம இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இனிப்புக்காக நான் 1 கப் கடலைப்பருப்புக்கு 1.5 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. நீங்கள் வெல்லம் கூட சேர்க்கலாம். வெல்லமாக இருந்தால் நல்லா கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா இனிப்பு கடலைப்பருப்போடு நல்லா கலந்து வந்துருச்சு. இந்த கலவையோடவே நான் ஃப்ளேவருக்காக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேங்க.
ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் ஏலக்காய் பொடியும் சேர்த்துருக்கேங்க. இது நல்லா இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு வச்சுக்கலாம். இந்த பக்கம் நம்மளோட மாவு நல்லா சாஃப்டாக ஊறி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம போலி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த மாவுலேருந்து தேவையான அளவு உருண்டைகளை எடுத்துக்கலாங்க. பாருங்கள், எண்ணெயை தொட்டு இந்த மாதிரி நம்ம கைகளாலேயே பரப்பி விட்டுக்கலாம். ஆற வச்ச பூரணத்தை இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி வச்சு இது போலவே மாவில் ஸ்டஃப் பண்ணிடலாங்க. இப்போது எக்ஸஸாக இருக்கிற மாவை நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம போலியை திரட்ட ஆரம்பிச்சிடலாங்க. ரொம்ப அழுத்தம் கொடுக்காம அது மேலே கொஞ்சம் மைதா மாவு தூவி விட்டு நீங்கள் இது போல் பூரிக்கட்டையை வச்சு மெதுவாக தேய்ச்சி விடலாங்க. இல்லைன்னா நீங்கள் கைகளாலே நெய் தொட்டு தொட்டு பரப்பியும் விடலாம். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு நல்லாவே சாஃப்டாக வெந்து வருங்க. பாருங்கள், கல் நல்லா சூடான உடனே நம்ம போலியை அதில் சேர்த்துடலாம். விருப்பப்பட்டால் நீங்கள் நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்தோடனேயும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ப்ளஃபியாக நல்லா புஸ்ஸுன்னு வருதுன்னு பாருங்கள். இப்படி வந்தாலே உங்களுக்கு போலி ரொம்ப சாஃப்டாக வந்திருக்குன்னு அர்த்தம். நீங்கள் போடுற கடைசி போலி வரையுமே நல்லாவே ஊறி வந்திருக்குங்க. ப்ளஃபியாக நல்லா சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த போலி வீட்லேயே நம்ம செஞ்சு கொடுத்தோன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சுங்க. கடைகளில் கிடைக்கிற அதே சுவையில் கிடைக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன அளவுகளில் இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அப்படியே நம்ம 3 விரலாலே பிச்சிடலாங்க. அந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்துச்சு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.